வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மூணே கால் சென்ட்டுங்க. மூவாயிரம் லிட்ரு தண்ணி தொட்டிங்க. நல்ல தண்ணி பைப்பு ரெண்டு நாளைக்கு ஒருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. மூணே கால் சென்ட்டு, சொல்லும் விலை பதினேழு லட்ச ரூபாய்ங்க. இது எங்கே இருக்குதுன்னா ஆனைமலை. பாருங்கள், பூரா வந்து சிமெண்ட் ஷீட் தான் போட்டுருக்குறாங்க. சிமெண்ட் ஷீட் போட்டு உள்ளே வந்து ப வெயிலுக்கு வந்து உள்ளே வந்து ப நல்லா நீட்டாக பண்ணி வச்சுக்கிறாங்க. அதாவது அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது வெயில் ஹீட் வராத அளவுக்கு பண்ணி வச்சுருக்குறாங்க உள்ளே டெக்கரேஷனு. சொல்லும் விலை பதினேழு லட்ச ரூபா, மூணே கால் சென்ட், டிடிசிபி அப்ரூவ்டோட வருங்க. இதுதான் சுற்றி வர காம்பவுண்டு எல்லாம் இருக்குதுங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூம்பு, அவுட்ரு பாத்ரூம்பு எல்லாம் இருக்குது. இது சமத்துவபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. அதாவது ஆனைமலையிலேருந்து சங்கம்பாளையம் போகிற ரோட்டில் சமத்துவபுரம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. வீடுகள்லாம் நிறைய ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பக்கம் எல்லாம் வீடு நிறைய ஏகப்பட்ட வீடு ஆகிட்டுருக்குது, ஆயிடுச்சுங்க. சொல்லும் விலை பதினேழு லட்சம், சின்ன நெகாசிபிளில் நடக்குங்க. மூணே கால் சென்டு டிடிசிபியோட வடக்கு பார்த்த வீடுங்க, மேற்கு பார்த்த தடம். அதாவது வடக்கு முன்ன வந்து மேற்க ரோட்டில் ரோடு வரும். இந்த செட்டு இருக்கிறதால ரோடுங்க. இந்த ரோட்டில் அப்படியே நம்ம போய்க்கலாம் வந்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு, ஒரு ரெண்டு பெட்ரூம்பு, ஒரு ஹாலு. அதுவோ இட வசதியெல்லாம் நல்லா இருக்குது. உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் வேணாலும் வாங்கி பண்ணிக்கலாமுங்க. வீட்டை வீடியோ போடுற பாருங்கள்.
காலபைரவர் இறைவனோட.
இதே ஊருங்களா நீங்க?
நான் மதுரை. கட்டி கொடுத்தது இந்த ஊரு.
மதுரையிலேருந்து இங்க வந்து.
வீட்டுக்காரெல்லாம் இல்லை, டைவர்ஸ் ஆகி இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
பாருங்கள், சீலிங் மேலே பார்த்தீங்கன்னா சீலிங்கெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஹாலெல்லாம் பெரிய ஹாலுங்க.
இருங்க இருங்க, லைட் போட்டு ஜன்னல் திறக்கிறேன். ஜன்னல் திறந்து விட்டுறேன், இருட்டா இருக்கும். அதை எடுத்து வந்துடுறேன்.
கரண்ட் இல்லைங்க, வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். Western toilet, bed bed bathroom.
வாங்குறாங்களா வாங்கல இறைவனையாவது பார்க்கட்டும் மக்கள். அதுதான்.
சுற்றி வர ரெண்டு அடி விட்டுருக்குறாங்க. சுற்றி வர காம்பவுண்டு. அருமையான வீடுங்க. யாராவது கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட் கேட்டுருக்குறீங்க, அவங்களுக்கு வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோங்க வேணும்? ஏன்?